Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராசி அதிபதி சனி பகவான் இருக்காருங்க. கூட வந்து நான்கு ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிர பகவானும் மூன்று பத்துக்கு உடையவனான செவ்வாய் பகவானும் கூடவே இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நல்ல அதிர்ஷ்டகரமான ஒரு அமைப்பாக கருதப்படுதுங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்பு காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு லக்கியஸ்ட் நாளாக, அதிர்ஷ்ட காத்து வீசக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு நீங்க சிறப்பான வகையில அதை பயன்படுத்திக்கங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நல்ல சூழல், நல்ல சாதகமான சூழல் அதிர்ஷ்டவசமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அதை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியங்க. உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அது அமையலாம். மேலும் நீங்கள் உங்களது காரியங்களில் வந்து சிறப்பான சூழலை அமைத்துக் கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பமாக கூட அது இருக்கலாம். எந்த விதமான விஷயமாக இருந்தாலும் இங்கே இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் முழு ஈடுபாட்டோடு செய்து காரிய வெற்றிகளை பெறுவதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். திடீர்னு சில உயர்வான பதவிகளும் கூட உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. அலுவலக பணிகளில் பெரிய திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உத்தியோக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய, மறையக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. ஆனா உங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. உங்க பேசும்போது உங்க பேச்சுக்களை நிதானம், பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. புதுசா நிறைய விஷயங்களை செய்யணும், நிறைய விஷயங்களை வந்து கத்துக்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கு வெற்றிக்கான நல்ல ஒரு காரணியாக அமையுங்க. உங்களுக்கு புதிதாக நிறைய நண்பர்கள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நண்பர் வட்டம் விரிவடையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
பிசினஸ் வாழ்க்கை இன்னைக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வியாபார ரீதியாக தனலாபம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்க வியாபாரத்தை இன்னும் பெருசாக உங்களால் வந்து மாற்றிக்கொள்ள முடியும். புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறத கூட செய்யலாங்க. உங்க பொருட்களை உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்துறதுல நீங்க வெற்றிகளை பெற முடியுங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும். கூட இருக்கக்கூடிய சக ஊழியர்கள், கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்கள், அவர்கள் கூட இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். உங்க பலவீனம் என்னங்கிறது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க காரியங்களை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு சிறப்பாக அமைதுங்க. எனவே அந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு இருக்குங்க. உடம்புல இதனால் வரைக்கும் இருந்த சோர்வுகள், அசதிகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அதன் மூலமாக சுறுசுறுப்பாக உங்க காரியங்களில் ஈடுபட முடியுங்க. இன்னைக்கு பொழுதுபோக்கில் நீங்க ஈடுபடலாம். அதுல வந்து ஸ்போர்ட்ஸ் அதிகமா இருக்கணுங்க. வெளிப்புற நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது உங்களுக்கு முக்கியம். அதே மாதிரி விளையாட்டுகளையும் நீங்க கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வெளியில போகும்போது கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா உங்களுடைய விலை உயர்ந்த சில பொருட்கள் திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு மனதுல வந்து தேவையில்லாத சில டல்னஸ் ஏற்பட்டு விடும். அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா உங்க உடம்பில் மீது தனி கவனம் செலுத்துறது ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய பர்ஸு, உங்களுடைய முக்கியமான சில இப்போ தங்க நகைகள் எல்லாம் பத்திரமா நீங்க அடிக்கடி செக் பண்ணிக்கிறது நல்லது. சொந்த பந்தங்கள் கூட பேசி பழகி உங்க உறவுகள் எல்லாத்தையுமே வந்து புதிதாக நீங்க புதுப்பித்துக் கொள்ள முடியுங்க. அந்த மாதிரி ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இன்றைய தினம் உங்க காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலுடனான காதல் உறவு சிறப்பான வகையில் நல்ல ரொமான்ஸ் உறவுகளை தருவதற்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. இன்றைய தினம் அதை நீங்க சிறப்பாக நீங்க வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இயற்கை அழகோடு சேர்ந்து உங்களது மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணை அல்லது உங்க காதலருடைய அழகும் இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளையும் கொண்டு வந்து தருவதாக அமையுங்க. எனவே சிறந்த ஒரு நாள். அலுவலக பணிகளை நீங்க முக்கியமான ஒரு நபராக உணரப்படுவீங்க. ஒரு ஸ்பெஷலான ஒரு பர்சனாக அலுவலக பணிகளை நீங்க இன்னைக்கு இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்க ஓய்வு நேரத்தை வந்து நீங்க சிறப்பாக வேற வேலைகளை செய்யணும்னு நீங்க ஆடு ஈடுபட்டு இருந்தாலும் அது உங்களுக்கு என்னப்படி நடக்காமல் போகலாங்க. ஏன்னா உங்க வீட்டுல சில பொருட்கள் வந்து சிதறி கிடக்கும். அதெல்லாம் ஒழுங்குபடுத்துறதுக்கே உங்க நேரம் சரியா போயிடும். அதனால சில ஓய்வு நேரத்துக்கான திட்டமிடல் இன்னைக்கு உங்களுக்கு பலிதமாகாமல் போகலாம். அதனால மன வருத்தங்களுக்குள்ள தேவையில்லைங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு உங்களுக்கு உண்மையான இன்பம் என்ன அப்படின்றது இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில் நீங்க அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் உருவாகும். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை உங்களுக்கு ஆனந்தமாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் கண்டிப்பாக ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களுடைய அறிவு திறன் காரணமாகவும் மதிநுட்பமான மகத்தான காரியங்களில் நீங்க செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் காரணமாகவும் இன்னைக்கு வெற்றிகள் தானாக வந்து சேருங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் அதுக்கு காரிய வெற்றிகளை பெறுவதற்கு உத உறுதுணையாக அமையுங்க. உங்க குழந்தைகள் மூலமாக, உங்க வாரிசுகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமையான தருணங்கள் ஏற்படுங்க. உங்களுக்கு பேரன் பேத்தி இருந்தால் அவர்கள் மூலமாக பெருமைகள் வந்து சேரும். உங்களுக்கு வீட்டுக்கு என்ன தேவை அப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாங்க. உங்க வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து வைத்து குடும்பத்தோடு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வண்டி வாகனங்களை வந்து மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் கூட உருவாகலாங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது கும்பராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நீங்கள் எல்லோ கலரை பயன்படுத்திக்கலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் வந்து நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்னைக்கு உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கணுங்கிற ஆர்வம் நிறையவே இருக்குங்க. ஆனால் நீங்கள் பேசும்போது நிதானம், பொறுமை கட்டாயமான ஒரு தேவை. அதன் மூலமாக நல்ல முன்னேற்றகரமான பாதை இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உருவாகுங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கும் மனமகிழ்ச்சியை அதிகரித்துக் கொள்வதற்கும் வாய்ப்பாக அமையும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பெரும்பாலானவை பூர்த்தியாகக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஆதரவு வெற்றிகள் கிடைக்கும். புதிதாக நண்பர்கள் உங்களுக்கு நிறைய பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்கள் வீட்டில் சில தொலைந்து போன பொருட்கள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள், நீ ஏற்கனவே வந்து தவறிவிட்ட நல்ல வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய பலம் பலவீனம் எல்லாம் புரிந்து கொண்டு நீங்கள் செயல்பட்டு சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாள். உடல் சோர்வு நீங்குங்க. கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சக ஊழியர்கள் கூட இருக்கக்கூடிய அண்டை வீட்டார் முதற்கொண்டு எல்லாரும் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மறையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல புத்துணர்வான ஒரு நாள், கருத்து வேறுபாடுகள் நீங்கக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.